ரெண்டு கலர் இது, சிகப்பு கலரும் ஆரஞ்சு மிக்ஸ் ஆன மாதிரி. இது வெறும் சிகப்பு கலர் மட்டுங்க, கொத்து கொத்தாக பூக்கிற பூக்கள். சன்ஃப்ளவர், ஜினியா, ரெயின் லில்லி, மாதுளை, அப்படியே கொய்யா. அப்படியே ரங்கூன் மல்லி கொத்து கொத்தாக பூத்துட்ருக்காங்க. ப்ளூமேரியா மொட்டுக்கள், ப்ளூமேரியா பூக்கள், ரம்ப இலை, ரம்ப இலை நல்லா கொத்து கொத்தாக வந்துட்டுருக்காங்க. கட் பண்ணி விடணுங்க. கொஞ்சம் மழை பெய்யும்பொழுது கட் பண்ணி விடலாம். கலர் சங்கு பூக்களோட நிறைவடைகிறதுங்க நம்ம மாடி தோட்டம் ரெண்டாவது பகுதி. ஃபஸ்ட்டு நம்ம செம்பருத்தி பூக்கள் எத்தனை பூத்துருக்காங்க, எந்தெந்த வெரைட்டியில் பூத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பீச் கலர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பீச் கலர், சாண்டல் கலர், அந்த மாதிரி ஒரு கலர் இது. அப்படியே பிங்க் கலர் அடுக்கு செம்பருத்தியில் இன்றைக்கி மூணு பூக்கள் கொடுத்துருக்காங்க. மூணு பூக்கள். அப்படியே ஜிமிக்கி செம்பருத்தியில் ஒரு பூக்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பூச்சி வந்து எல்லா பூக்களையும் பாதியோட வேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காங்க போல் இந்த ஜிமிக்கி செம்பருத்தி பூக்கள். அப்படியே மினியேச்சர் செம்பருத்தி ரெண்டு பூக்கள். ரெட் கலர் செம்பருத்தி பூக்களில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு பூக்கள் ஒரே செடியில் கொடுத்துருக்காங்க. சாரிங்க, ஆறு வகையான செம்பருத்தி பூக்கள். இந்த பிங்க் கலர் நான் விட்டுட்டேங்க. இது உங்கள் ரெண்டு பூ பூத்துருக்காங்க. மொத்தம் ஆறு வகையான பூக்கள் இன்றைக்கி செம்பருத்தி பூக்கள். இன்று கிடைத்த மொத்த அறுவடைகள்ங்க. பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு சந்தோஷத்தில் உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன் நான். எதுவுமே குறைவில்லாமல் நிறைவாக எல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த செடிகள் வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய வேலை இல்லை. இவங்க எல்லாத்துக்கும் எனக்கு கிடச்சது என்னுடைய தோட்டத்தில் நான் பார்த்தது வெறும் மாவு பூச்சி தொல்லைகள் மட்டும்தாங்க. அதுக்கு நம்ம ஆரம்பத்திலே கையிலேயே க்ளீன் பண்ணிட்டாலே பரவுறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதுக்கப்புறம் நான் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கிறதுங்க, மஞ்சத்தூள் தண்ணி நல்லா தெளித்து விடுறேன். தொடர்ந்து மூணு நாள் பண்ணணும். என்னுடைய மைனஸ் என்னென்னா தொடர்ந்து மூணு நாள் என்னால் பண்ண முடியல. அதனால் சில பூச்சிகள் எனக்கு வந்து கட்டுக்கடங்காமல் இருக்குது. நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Thank you all. Support பண்ணுங்கள். சப்ஸ்.